ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. நம்ம அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிர்தத்தை பருகி கொண்டிருக்கிறோம். அதில் போன எபிசோடில் நம்ம பார்த்தது சுந்தரி பாய் அவள் பண்ணின அட்டகாசங்கள். அந்த சுந்தரி பாயோடைய விஷயத்தை சப்சிக்வெண்ட்டாக நம்ம கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லி போன எபிசோடில் பேசினோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சுந்தரி பாய்ங்கிறவ ஒரு விதவை பெண். அவள் வந்து அக்கல்கோட் மகாராஜை தரிசனம் பண்ணுறதுக்காக வரா. தரிசனம் பண்ண வந்தவ அவருடைய தேஜஸ்னால் வசீகரப்பட்டு சுவாமி மேலே ஒரு பிரீத்தியோடு அங்கே அவருக்கு சேவை பண்ணுறதுக்காக வந்து அங்கே ஜாயின் பண்ணிக்கிறா. ஜாயின் பண்ணிட்டு அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு தெரியும் நல்லா, சோழப்பா மாத்திரம்தான் எல்லா வேலைகளையும் பண்ணிட்டு இருந்தார். அந்த சோழப்பா வந்து சுவாமிகளை அவ்வளோ தூரம் இது பண்ணி கவனிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு அசிஸ்டண்ட் இருந்தால் பரவாயில்லையேன்னு தோணித்து, அதனால் அவருக்கு சுவாமியை நல்லா கவனிக்கணுங்கிற அந்த ஒரு ஆர்வத்தினால என்ன பண்ணுறார், சுந்தரிபாயும் சேர்ந்து அந்த சுவாமியுடைய விஷயங்களில் சேவைகள்லாம் பண்ணும்போது சரின்னு அவளை அகாமடேட் பண்ணிக்கிறார். ஆனால் போன எபிசோட்லேயும் நம்ம பேசினோம், சுவாமி வந்து சோழப்பா வந்து காஷன் பண்ணுறார், நீ இவகிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், இவ வந்து உன்னையும் தள்ளி விட்டுட்டு அந்த இடத்த அவ பிடிச்சின்றுவான்லாம் சொல்கிறார். ஆனால் சோழப்பா அதெல்லாம் கவனிக்காமல் அவர் பாட்டுக்கு சரின்னு சொல்லிட்டு சுந்தரிபாய்க்கு இடம் கொடுக்குறார். சுந்தரிபாய் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராமினன்ஸ் எடுத்துட்டு அவள் சுவாமியையே கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு போகிற மாதிரி நடந்துக்கிறா. ஏன்னா அந்த அகங்காரம் வந்து எப்போவுமே இந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ஸ் நமக்கு நம்மளுடைய விஷயத்தினால எந்த இம்பார்ட்டன்ஸும் கிடைக்கல. சுவாமிக்கு சேவை பண்ணும்போது பக்தர்கள் வராங்க, அந்த பக்தர்களை ஒரு ஒழுங்குபடுத்தி அந்த பக்தர்களுடைய தேவைகள்லாம் கேட்டு சுவாமிக்கு சொல்லி அந்த மாதிரி நம்ம சுவாமி கூட ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தும் போது நேச்சுரலி இந்த பக்தர்கள்லாம் நம்ம மேலே ஒரு வாத்சல்யத்தை காமிப்பாங்க, நமக்கு சில மரியாதைகள் பண்ணுவாங்க, நமக்கு சில அன்பளிப்புகள் கொடுப்பாங்க. இதெல்லாம் கேஷுவலாக நடக்கிறது. ஆனால் இது எதெல்லாமே எதனால் நடக்கிறது? சுவாமிக்கு நம்ம சேவை பண்ணுறதுனால நடக்கிறது. அந்த மெயினான விஷயத்தை விட்டுட்டு ஏதோ நம்மளால தான் இந்த சுவாமிக்கே எல்லோரும் கூட்டம் கூடுற மாதிரியோ, இல்லை நம்மளால தான் இந்த பக்தர்களுக்கெல்லாம் சுவாமி அனுகிரகம் பண்ணுற மாதிரியோ நம்ம ஒரு மனோபாவத்தை உண்டு பண்ணிட்டோம்னா அது கடைசியில் நம்மளை எங்கே கொண்டு போய் நிறுத்துங்கிறதுக்கு சுந்தரி பாயோடைய விஷயம் ஒரு முக்கியமான ஒரு பிரமாணமாகும். அதில் இந்த லீலாமிரதத்திலே நம்ம திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்கோம். குழந்தைகள் மாதிரி நம்ம வந்து சுவாமியுடைய அற்புதங்கள் அதிசயங்களை மட்டும் பார்த்து அதையே திரும்ப திரும்ப எதிர்பார்த்துட்டு அந்த மாதிரி இருக்காமல் சுவாமி கொடுக்கக்கூடிய வாழ்க்கை பாடம் என்ன அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்கிறத திரும்ப திரும்ப நம்ம ரீஇன்ஸ்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த சுந்தரிபாய் விஷயத்துலையும் அவகிட்ட இந்த எப்போவுமே இந்த பிரபஞ்சத்தில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் நல்லதோ கெட்டதோ நிச்சயமாக உங்களுக்கு திரும்பி வரும் அப்படிங்கிறதுக்கு நல்லது கெட்டது ரெண்டும் மிக்சடாக இருக்கும்போது நல்லதுக்குள்ள பலன்களும் வரும், கெட்டது இருக்கக்கூடிய தண்டனைகளும் வரும் அப்படிங்கிறது பெரிய வாழ்க்கை பாடம். அது பரபிரம்ம ஸ்வரூபமாக பக்தவத்சலனான காருண்ய மூர்த்தியான அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் இருக்கும் பொழுதும் அவருக்கு நேரே வந்து இந்த மாதிரி அவருடைய சுந்தரி பாய்ங்கிற அவருடைய சேவகி பண்ணின நல்லது கெட்டது ரெண்டுக்குமே கைமேல் பலன்கள் கிடச்சின்னு தான் இருந்தது. அவள் வந்து சுவாமியை போய் மிரட்டுவா, நீங்கள் போய் படுத்துக்கலாம், நீங்கள் எந்தெந்த வரலாம், நீங்கள் இப்போ சாப்பிட்லாம் அப்படின்னு. சுவாமியும் ரொம்ப வினயமாக அவள் சொல்கிறதெல்லாம் கேட்டு நடக்கிற மாதிரி நடிப்பார். அது ஏன்னு கேட்டால், ஒன்று அவள் பண்ணின பூர்வ ஜென்ம புண்ணியங்கள், அவருடைய முன்னோர்கள் பண்ணின புண்ணியங்கள், அதெல்லாம் சேர்ந்து சுவாமிக்கு அணுக்கமாக அவள் இருக்கிற மாதிரியும் சேவை பண்ணுற மாதிரியும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவளுக்கு கிடச்சிருக்கு. ஆனால் கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை அவள் எப்படி யூஸ் பண்ணிண்டா அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் மற்ற பலன்கள் இருக்கும். அவள் ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் நல்லா கவனிக்கணும், சுந்தரி பாயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சின்சியராக ரொம்ப நேர்த்தியாக விஷயங்களில் எந்த விதமான குறைபாடும் வரக்கூடாதுன்னு ரொம்ப ஆர்வமாக சுவாமிக்கு சேவை பண்ணினா அந்த மாதிரி சில நல்ல விஷயங்களை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. எவ்வளோதான் வந்து கெட்ட எண்ணங்கள் இருந்தால் கூட, இல்லை சில சமயம் அகம்பாவத்தினால ஒரு மாதிரி தவறான எண்ணங்கள் இல்லை தவறான வேலைகள் செய்யும்போது அதனால் அவள் தண்டிக்கப்படுவாளே ஒழிஞ்சு எந்த ஒரு விஷயமும் ஆதாரங்கள் இல்லாமல் நடக்காது. அது மாதிரி அவள் சேவை பண்ணுறாங்க போது சுவாமிக்கும் அவள் மேலே பிரியம் வருது. சுவாமி அவளை அனும அனுமதிக்கிறார், அவளுக்கு அந்த பாக்கியத்தையும் கொடுக்குறார். அந்த மாதிரி அவள் பண்ணிட்டு வரும்போது ஒரு நாள் என்ன பண்ணுறார், ஒரு பக்தர் வந்து அவளுக்கு கமிஷன் கொடுக்குற மாதிரி ஏதோ பைசா கொடுக்காம நேராக சுவாமிக்கிட்ட வந்து சின்சியராக ரெண்டு பேடாவை கொண்டு வந்து சுவாமிக்கிட்ட கொடுக்குறார். சுவாமியும் குழந்த மாதிரி எப்படி ஆத்மார்த்தமாக ஒரு அன்பர் கொண்டு வர காணிக்கையெல்லாம் ஏற்றுக்குவார், அன்பர் கொண்டு வர பிரசாதத்தெல்லாம் ஏற்றுக்குவார் நம்ம பேசினோமோ அது மாதிரி இவர் கொண்டு வந்ததையும் எடுத்து வாயில் போட்டுன்றார். வாயில் போட்டுட்ட உடனே அவ அதை கவனிச்சிட்றா. ஓடி வந்து எந்த அளவுக்கு போகிறா பாருங்க. ஓடி வந்து சுவாமியோட கழுத்தை கட்டிண்டு அதை சாப்பிடாத சாப்பிடாத அப்படின்றா. ஏன்னா இவளுக்கு கொடுக்காம, இவகிட்ட பர்மிஷன் வாங்காமல், இவளுக்கு கமிஷன் கொடுக்காம சுவாமிக்கு நைவேத்தியம் கொடுக்குறாருன்னு உடனே அந்த அளவுக்கு போய் சுவாமியோட கழுத்தை நெரிச்சு அதை சாப்பிட விடாத அளவுக்கு பண்ணுறாங்க போது அவள் எவ்வளோ தூரம் அவளுடைய அகங்காரம் தலைக்கு ஏறி இருக்குங்கிறத நம்ம எல்லாருக்குமே புரியும். அது மாதிரி பண்ணும்போது சுவாமியை அதை கவனிச்சுட்டு திரும்ப அவர் சோழப்பாட்டை சொல்கிறார், இந்த விதவை பயங்கர கொடுமைக்காரியாக இருக்கால்ல அப்படின்றார். அப்போவும் சோழப்பா அதை கேட்டுட்டு பேசாமல் போய்டுறார். அதாவது சுவாமி வந்து எப்போவுமே நமக்கு முன்னறிவிப்புகள் கொடுத்துட்டே இருப்பார். நமக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம அறிவு கூர்மையினால் பகுத்தறிஞ்சு சுவாமியுடைய வார்த்தைகளை மதித்து அதை பற்றி யோசிக்கும்போது தான் நமக்கு அதிலேருந்து நம்ம சில விஷயங்களை எடுத்துட்டு முன்னேற முடியும். அது இல்லாமல் அதை ஒரு சாதாரண ஜோக் மாதிரியோ ஒரு கமெண்ட் மாதிரியோ நம்ம எடுத்துன்னு பேசாமல் போயிட்டோம்னா அதனால் பின்னால் வரக்கூடிய அபாயங்களை நம்மளால் தடுக்க முடியாது. அதனால் இந்த சுந்தரிபாய் என்ன பண்ணுறா, கொஞ்சம் கொஞ்சமாக சுவாமி கிட்ட நெருக்கினதோடு இல்லாமல் இந்த சோழப்பா தான் அவரையே வந்து ஒரு ஹெல்ப்புக்காக கூட்டுண்டார். அப்போவே சுவாமி அவர் வார்ன் பண்ணார் சோழப்பாவை, இவ உன்னோட இடத்த எடுத்துட்டுருவான்னு. அதே மாதிரியே இந்த சுந்தரிபாய் என்ன பண்ணுறா, சரி சோழப்பாவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சோழப்பாவை பற்றி இல்லாதும் பொல்லாதுமாக போய் கமெண்ட் சொல்லி மகாராணிகிட்ட சொல்லி சோழப்பாவை அந்த இடத்த விட்டு தூக்கிடுறா. ஸோ இப்போ சோழப்பா போயாச்சு, சுந்தரிபாய் மட்டும்தான் இருக்கா. வரக்கூடிய எந்த பக்தர்களாக இருந்தாலும், எந்த காணிக்கை கொடுத்தாலும் சரி, எந்த நைவேத்தியம் கொண்டு வந்தாலும் சரி, இல்லை சுவாமிக்கிட்ட ஏதாவது விண்ணப்பம் பண்ணணும்னு வந்தாலும் சரி, அவள் எல்லாருமே இந்த சுந்தரிபாய் மூலமாக தான் போகணுங்கிற அளவுக்கு அவள் தன்னைத்தானே உயர்த்தி கொண்டு சோழப்பாவையும் தள்ளி வச்சிடறாள். தள்ளி வச்சுட்டு அவள் பண்ணுற அட்டகாசங்கள்லாம் தாங்காமல் இருந்தாலும் சுவாமி வந்து அவளை வார்ன் பண்ணுறார். அவள் அதெல்லாம் கவனிக்கிறதே கிடையாது. ஏன்னா இப்போ அவளுக்கு நல்லா தெரியும், அவளை தவிர சுவாமியை கவனிக்கிறதுக்கு வேறு யாரும் பக்கத்தில் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிகிட்டே இருக்கா. சுவாமியும் பொறுமையாக அது எல்லாத்துக்கும் செவிசாச்சுட்டு பேசாமல் பார்த்துட்டுருக்கார். பக்தர்கள் வரவங்க எல்லாருமே மன வருத்தப்படுறாங்க. ஏன்னா சுவாமியை இந்த மாதிரி போட்டு ஆட்டி படைக்கிறாளே, இது பரபிரம்மஸ்வரூபம் நமக்காக வந்திருக்கு, நமக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்காக இவர் எல்லா எல்லாத்தையும் தாங்கின்னு உட்காந்துருக்கார், இவரை இப்படி படுத்துறாளேன்னு சொல்லிட்டு பக்தர்கள்லாம் வருத்தப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வருத்தங்கள்லாம் சுவாமிக்கு தெரிய ஆரம்பித்து, சுவாமி மனசில் அதெல்லாம் பட ஆரம்பித்து, அதே நேரத்தில் சுந்தரி பாயோடைய புண்ணியங்கள்லாம் குறைஞ்சிட்டே வருது. ஏன்னா ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டா அகங்காரத்தினால மமதையினால் எல்லோரையும் இழிவுபடுத்துறதை பற்றி கவலைப்படாமல் சுவாமியையும் ரொம்ப மிரட்ட ஆரம்பிச்சிட்டார். அதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டேன்னா, ஒரு காலகட்டத்தில் சுந்தரிபாயோடைய வேலை ஜாஸ்தியாக இருக்கவே அப்போ பாலப்பா வராருங்க. பாலப்பாவும் வந்து சுவாமிக்கிட்ட ரொம்ப வினயமாக அவர் வந்து நமஸ்காரம்லாம் பண்ணும்போது சுந்தரிபாய்க்கு கொஞ்சம் கொஞ்சம் அவர் ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்போ சுந்தரிபாய் என்ன பண்ணுறா, பாலப்பாவை சரி இருக்கட்டும், நமக்கும் வந்து ஒரு அசிஸ்டன்ஸுக்கு ஆள் தேவைப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு பாலப்பாவுக்கு சில வேலைகள்லாம் கொடுக்குறா. அது பாலப்பாவுக்கு ரொம்ப பரம சந்தோஷமாயிடுறது, இந்த மாதிரி ஒரு அனுகிரகம் நமக்கு கிடச்சிருக்கேன்னு சொல்லி அவரும் ரொம்ப சின்சியராக சுவாமிக்கு ரொம்ப பக்கத்தில் இருந்து சேவைகள் பண்ணக்கூடிய பாக்கியத்தை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக பண்ணிகிட்டே வரார். ஆனால் அந்த சுந்தரிபாய் என்ன பண்ணுவா, எல்லாத்துக்கும் காசு. அவள் வந்து நான் சொன்ன ஏற்கனவே ஒரு விதவை, ரொம்ப ஒரு கிழிஞ்ச துணி தான் கட்டின்னு இருப்பாள், பார்க்குறதுக்கே பரம ஏழையாக தான் இருப்பாள். ஆனால் அவள் வரவங்கள்ட்டெல்லாம் எனக்கு சேலை வாங்கி கொடு, எனக்கு சேலை வாங்கி கொடுன்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் பைசா வாங்கிக்கிறது, சேலைகளை வாங்கிக்கிறது, இது மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருவாள். சுவாமிக்கு வரக்கூடிய எல்லா விதமான அன்பளிப்புகளையும் தானே வாங்கி வச்சுருவா. சுவாமியும் இதிலெல்லாம் அவ்வளோவா கருத்து காமிக்க மாட்டார். எது வந்தாலும் உடனே எடுத்து அவர் பக்கத்தில் இருக்கிற சுந்தரிபாய்கிட்ட கொடுத்துருவார். ஆனால் சுந்தரிபாயும் என்ன பண்ணுவா, இதுக்கும் மேலே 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 பைசா சேர்க்கறதுல ஒரு வெறி மாதிரி வந்து அங்கே சுவாமிக்காக வாங்கக்கூடிய நைவேத்தியங்கள், கற்பூரம், மற்றபடி அங்கே இருக்கக்கூடிய குங்குமப்பூ எல்லாத்துக்கும் பைசா பைசா பைசான்னு பைசா வசூல் பண்ணி எல்லா பைசாவையும் தானே வச்சுக்குவா. அந்த மாதிரி அவள் பைசா சேர்க்கறதுல ஒரு வெறித்தனமாக ஆயிடுறா. இந்த காலகட்டங்களில் குருதத்த பூர்ணிமா வருது. குருதத்த பூர்ணிமா, குரு பூர்ணிமா வரும்போது அவள் என்ன பண்ணுறா, நாலு மணிக்கே சுவாமிக்கு கார்த்தால எழுப்பி ஸ்நானம் பண்ணி வச்சு பக்தர்கள்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நாலு மணிக்கே அவருக்கு சாப்பாடெலாம் கொடுக்குறா. அவரும் சாப்பிட்டுட்டு தரிசனத்துக்கு ரெடி ஆகிடுறார். அவர் தரிசனத்துக்கு ரெடியானதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஒரு பக்தர் சுவாமிக்கு பிரசாதம் எடுத்துன்னு வர்றார். அப்படி பிரசாதம் எடுத்துன்னு வரும்போது என்ன நடக்கிறதுங்கிறத பற்றி நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.